ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான சின்ன கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ்மெண்ட்றது கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னோ மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆள் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.